பந்தயத்திற்கு வருகை தந்து பெரிய மாட்டு பந்தயத்தை கொடியேற்றி துவக்க வருகை
இருக்கின்றார். தெற்கு கல்மேடு பேத்தி விநாயகர் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோபி கிழங்கினை மாடு அவசரப்பட்டு ஓடிக்கிருக்காங்க.
போட்டு லைட்டாக போட்டு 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 போட்டு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக பள்ளி நினைவாக வேணி காயத்ரி சீவலப்பேரி சுடலை துணை பாளையம் கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் துணை இஸ்லாம் நினைவாக இஸ்லாம் புத்தூர். கொஞ்சம் சுலவா போட்டுமே, சுலவா போட்டுமே, அண்ணே அண்ணே சுலவா போட்டு நான் தள்ளிட்டே வருது சுலவா போட்டு. மூன்றாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அமளியாபுரம்.
அது எனக்கு தெரியுதுல. அதான் மெதுவா. ஆ கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா. ஆ
மொத்தம் ஏழு வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். ஒரு மூணு மணிக்கு மாட்டுக்கு பின்னாடி போகல. நாலாவது அஞ்சாவது எடுங்க. இத்தனை பேர் இருந்தா மாடு எங்களுக்கு தெரியும், பைக்கு தான் தெரியுது. முதலாவதாக டாக்டர் சுந்தரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா
இரண்டாவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி. போட்டு கொஞ்சம் போடு கொஞ்சம் போடு. வேணி காயத்ரி சீவலப்பேரி சுடலை பாளையம் கோட்டை போடு. இருக்கங்குடி மாரியம்மன் முனை முத்தால் நினைவாக இசாந்த் முத்து. மூன்றாவதாக அழகு நினைவாக எஸ் கே மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவது தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். அந்த பைக்கு தம்பி கொடிய கொஞ்சம் கீழே இறக்கி பிடிக்கியா. நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்ராபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை.
போட்டு
வீடியோகிராஃபி முன்னாடி வந்துருங்க. வீடியோகிராஃபி முன்னாடி எங்க அவன் மாட்டை பிடிக்கிறாங்க.
தம்பி தம்பி கொஞ்சம் வண்டிக்கு அமைதியா இருங்கப்பா. தம்பி தம்பி கத்தாதீங்க, எல்லா மாடும் நம்ம மாடுதான், கத்தாதீங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அழகர் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் என்ற சாரதி கோட்டையூர் கணேசன். இரண்டாவதாக டாக்டர் உஸ்காபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருவார் தலை முருகேஷ்.
நான் விடுவோமா? ஆ
மூன்றாவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை இருக்கன்குடி மாரியம்மன் மனை முத்தால் நினைவாக இஸ்மான் முத்து ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி கடு. ஐந்தாவதாக
ம் போட்டு லைட்டாக போட்டு அப்படியே மூவ் பண்ணி ரெண்டு இது ரெண்டே அப்படியே ரன்னிங்கில் விட்டுரு,
பழனி நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி,
ரன்னிங்கில் விட்டுரு அப்படியே.
கருப்பசாமி பாண்டிய நாகம்பட்டி, மகிழினி நாகம்பட்டி.
மெதுவா.
ஐந்தாவதாக ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஓட்டக்காரன் என்ற அசனி தேவி எம் சி முருகேச பாண்டியன் தொழிலதிபர் அயலம்பட்டி சங்கருக்கு அம்மன் துணை மேலும் ஒரு
ம் ம் மெதுவா.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
அந்த அந்த பச்சை பக்கத்துல வர அங்கே பக்கத்துல போய்
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலன் குலமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா.
அந்த இந்த வண்டி இந்த வண்டி பக்கத்துல. ஆ போ போ.
கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
போட்டோகிராபி முன்னாடி வாங்க, மாடு பிடிக்கிறாங்க. போட்டோகிராபி. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, பாளையங்கோட்டை முத்தூரா வேளாங்குளமா, சீவலப்பேரி கடுகான் காசியா ஜக்கம்மாள்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். மொத்தம் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
போட்டேன்.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவது அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தாள் நினைவாக இசாந்த் முத்தூரா, எம் கண்ணன் வேளாங்குள்ளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூணாவது நாலாவதுக்கு ரெண்டு பேரும் வருஷ கட்டளை. எம் கண்ணன் வேளங்குள்ளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை முத்தாள் நினைவாக இசாந்த் முத்தூரா.
மூணு நாள் போய்ட்டுருமா? அப்படியே ரைட்டில் இரு. பண்ணு பண்ணு.
கடுமையான போராட்டம். பைக்கனை கொஞ்சம் போட்டு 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 கொஞ்சம் போட்டுமே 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 போட்டுமே.
போட்டேன்.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் குமார் அவனியாபுரம்.
ஆ அங்கிட்டு வை. அந்த வண்டிக்கு அங்கிட்டு வை. ஆ போட்டு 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 போட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூரா, எம் கண்ணன் வேளங்குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக.
ஆ போட்டு
இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேளங்குளமா, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தாள் நினைவாக இசாந்த் முத்தூரா.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக லைட்டாக போட்டு லைட்டாக போ போ கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிக்க. ஆ அப்படியே போட்டு.
தம்பி, இந்த மூணு பேர் டூ வீலர்ல வரல, திரும்பி பார்க்காதீங்க. படக்குன்னு மிஸ் ஆகி கீழே விழுந்துருவீங்க, திரும்பி பார்க்காதீங்க. போட்டுமே போட்டுமே போட்டு. லாரி திருப்பரத்தை நைட்டி பார்த்து வச்சுட்டீங்களா முருகன்? முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட வள்ளி வேணி, வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. கார் ஒதுக்கு, கார் ஒதுக்கு, காரு கார் ஒதுக்குங்க, படக்குன்னு லெப்ட் ஒதுக்குங்க காரா. போடு போடுமே போடுமே வேகமா எழுத்து போட்டுமே போடுமே போட்டுமே போட்டுமே போடுமே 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 போட்டுமே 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 போட்டு எடுத்து போட்டுமே.
ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி வர அந்த டூ வீலர் கொஞ்சம் ஒதுக்குங்க. அவங்க மாடு கொஞ்சம் கலையம் சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க ஒதுக்குங்க.
அதான் அதான்
இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம். நான்காவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். அந்த டெம்போட்டு
போட்டு போட்டோம் வண்டி நம்ம போய் அங்க கொடியில திருப்பி நிக்கலாம் போட்டோம். பைக் வண்டி நம்ம கொடியில திருப்பி நிக்கலாம் போட்டோம்.
அதான் அதான் அதான்.
போட்டு பல்க்ல திருப்பி போட்டுமே, பல்க்ல உள்ள விட்டுருங்க.
போட்டு திருப்பி.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு குலாம். நான்காவதாக நான்காவதாக வள்ளி நினைவு வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர்.
பல்குல திருப்பிடுங்க.
போடு, லைட்டாக போடு, லைட்டாக போடு.
ஒரு ரவுண்ட், ஒரு சுத்து, ஒரு ரவுண்ட போடுங்க.
போடு, லைட்டாக போடு, லைட்டாக போடு.
அப்படியே நிக்கிறது, அப்படியே நிக்கிறது, அப்படியே நிக்கிறது.
போடு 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 போடு, லைட்டாக போடு. ஆ இரு இரு, இல்லை அவன் திருப்பி வரும்போது பார்த்துக்கோ. இது வெயில் இந்த பக்கம் அடிக்குது, திருப்பி வரும்போது பார்த்துக்கோ. போடு, லைட்டாக போடு. ம் ஆ ம் கீரை குறைச்சிருக்க, திரும்ப கூட வரும். ஓட்டு. எதுக்கு மட்டும் மாட பார்த்துக்க. அதான் அதான். ஆ அப்படியே சென்டர் நடுக்கோட்டில் வச்சுக்க. எதுக்கு மட்டும் பார்த்துக்க, நீ வண்டியை மட்டும் பார்த்துக்க. மெதுவா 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 மெதுவா. எதுக்கு வண்டி வருதா பார்த்து. மெதுவா மெதுவா. ஸ்பீடு பிரேக் மட்டும் பார்த்துக்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
மைக்கட்டி போட்டோம், மைக்கட்டி போட்டோம், மைக்கட்டி போட்டோம்.
அப்படியே அப்படியே மூவிங்ல போயிட்டே இருங்கண்ணே, அப்படியே போயிட்டே இருங்கண்ணே. முதல் முதலாவதாக
ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓட்டு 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 லைட்டாக ஓட்டு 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 ஓட்டியா ஓட்டியா.
வீடியோகிராஃபர் முன்னாடி வாங்க, வீடியோகிராஃபர் முன்னாடி வாங்க. பாண்டி ஒரு சைடுல உள்ள முன்னாடி வர சொல்லு. பாண்டி நீ முன்னாடி வா. பாண்டி ஒரு சைடுல உள்ள வர சொல்லு. வேகா இருக்கு. ஏ பின்னாடி வர மைக்கு. ஆ ஏட்டிக்கு முடிய பேசி போடு பாத்துக்கோ. மாமா கொஞ்சம் உங்க சைடுல உள்ள ஆளை கொஞ்சம் கொஞ்சம் போக சொல்லுங்க மாமாங்க. முன்ன We Photography முன்னாடி வாங்க. பாட்டி பக்கத்துல உள்ள சத்தம் போடுறோம்.
கொஞ்சம் ஓட்டி லைட்டாக
அந்த ரைஸ் லெஃப்ட் உனக்கு ரைஸ் இல்ல முன்னாடி வந்துட்டு இருக்கு.
எப்ப முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். இரண்டாவதா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ரெண்டு வண்டி தனியா, மூணாவது வண்டி நாலாவது வண்டி கணக்கே தெரியல எங்களுக்கு.
ஸ்பீட் பிரேக்கரை தாண்டி வருங்க.
ஓட்டு லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு ஓட்டிடு.
முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அழகன் நினைவாக ரேக்லா வண்டி பந்தயத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். பைக்கார வாங்க,
ஆ
போட்டு போட்டு
விடு அப்படி ரைட்டில் ரைட்டில் கொஞ்சம் தூரம் சைடில் போ.
போட்டு என்ன இருக்கா நல்ல
ஆ அப்படி இன்னும் ரைட்டில் ஏறிக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் அவனியாபுரம்.
ஆ அப்படி போட்டு போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ லைட்டாக போ.
ஒயிட் கலர் டிஷர்ட் முன்ன வாங்க.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி சீவலப்பேரி.
ஆ விடு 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 விடு.
ஓட்டாளி போக சொல்றாரு, நல்லா இருக்கு. ஓட்டாளி போக சொல்றாரு பாருங்க, போக சொல்றாரு.
இந்த ரெட் கலர் டிஷர்ட் அண்ணா உங்க வண்டி தான் கொட்டி வருது, கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
போ நான் லைட்டாக போ, கொஞ்சம் தூரம் போ.
போட்டுமே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் தெற்கு கல்மேடு கோத்தி விநாயகர் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோத்தி துணைஞரணி சார்பாக நடத்தப்படுகின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் முதலாவதாக
போட்டு லைட்டாக போட்டு போட்டு லைட்டாக ஏறி. ஆ அப்படியே போ அப்படியே போ. விடுவோமா? ஆ அப்படியே ஏறி ரைட்டில் ஏறிக்க.
பாட்டி மட்டும்
ரைட்டில் ஏறிக்க, சும்மா ஏறிக்க.
அழகன் நினைவாக
ம் ஆ போடும்.
ஆ மெதுவா அப்படியே சரி. ஆ அப்படியே ஏறி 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 அங்கே இங்கிட்டே வச்சுக்கோ. கோட்டுக்கு இங்கிட்டே வச்சுக்கோ. நடுக்கோடு இங்கிட்டே. ஆ இந்த பக்கம் போட்டு போட்டு போட்டு. ஆ போயிரு போயிரு போயிரு. போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு. ஆ சரி. ஏய் கொஞ்சம் ஓடி கொஞ்சம் ஓடியா
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு.
கொஞ்சம் ஓடி நடுக்கோடு போய்க்க நடுக்கோடு போய்க்க. இல்லை ஓட்டி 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 ஓட்டிடு.
ரெண்டு வண்டி தனியா. நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது நாலாவது வண்டி. மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், நான்காவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர். நாங்க பார்த்த வரைக்கும் எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதான் ரிசல்ட். நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் மதுரை மாவட்டம். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி திருநெல்வேலி மாவட்டம். ரெண்டு வண்டி தனியா, ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி நாலாவது வண்டி தள்ளி வருதுனே.
மெதுவா மெதுவா.
ரெண்டு பேர் ரெண்டு பேரும் மொத்தமா வர்றாங்க. ரெண்டு வண்டி மொத்தமா வருது. எல்லா கோட்டில வீடியோக்காரரும் கவனமா இருக்கணும். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக எம் கண்ணன் வேளாங்குளம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
கண்ணாடியில் கண்ணாடியில் பார்த்து சொன்னாய்.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக வள்ளி நினைவாக வேணி காயத்ரி பாளையங்கோட்டை, முத்தால் நினைவாக இசாந்த் முத்தூர் திருநெல்வேலி மாவட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் அதானே ரிசல்ட்.
கண்ணாடியில் பார்த்து சொன்னா.
எழுத்து கார் வருது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு எழுத்து கார் வருதுனே.
மெதுவா மெதுவா மெதுவா.
இப்ப கார் வந்தா ஒதுக்கி போடுங்க, லாரிக்கு பின்னாடி போடுங்க, இல்லைன்னா ஒதுக்கி போடுங்க,
ஆ இரு இரு நிமிஷம் இரு இரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் போடு
ஓரமா போடுங்க. காரு கார் பத்திரம் கண்ணாடி பத்திரம் பாத்துக்குங்க.
ரெட் கலர் டிஷர்ட் அப்படி வீடியோகிராஃபர் கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
போடு லைட்டாக போடு லைட்டாக.
முதலாவதாக அழகன் நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக.
மெதுவா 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 மெதுவா.
வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வாங்க, ரெண்டு பேரும் பிரிக்கிறாங்க. வீடியோ அட்வான்ஸ் வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சீவல பேரியா, அவனியாபுரமா சீவல பேரியா? கடுமையான போராட்டம். கார்
மெதா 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 மெதா.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
போட்டோம், ரைட்டாக போட்டு.
அந்த வீடியோக்காரனே ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பைக்கை கண்டா மாடு மருகு. கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. ரெண்டு பேரும் முன்னை முன்னை வர்றாங்க.
மெதா
பிடிப்பா. டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முருகேசன் கொடிக்கு நீ தானே போகணும். ரைட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். அந்த பஸ் நல்லா ஓரம் கட்டிருங்க. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, பஸ் நிக்குது.
மெதா மெதா மெதா
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, பஸ் நிக்குது. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மெதா மெதா.
ரெண்டு வண்டி தனியா, மூணாவது வண்டி நாலாவது வண்டி கணக்கே தெரியும். நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ் கொட்டகுடி ஆனந்தன். இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் மகியா மகி. ரெண்டு வண்டி தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக.
சாருமே கொஞ்சம் பின்னாடி நகர்ந்துவோம், கொஞ்சம் பின்னாடி பண்ணுவோம். மாடு பறிக்க போறாங்க. எம்எல்ஏ சார் வண்டியை கொஞ்சம் ஸ்லோ பண்ண சொல்லுங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ண சொல்லு. ஆ ஆ
போட்டு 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 போட்டு
யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும். மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. அட்வான்ஸா கடந்துக்க.
போட்டு லைட்டாக போ லைட்டாக.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கென தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்றார் நாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவா ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மருவல் தலை முருகேஷ் கோட்டைக்குடி ஆனந்தன். இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் மகி.
ஏப்பா இந்த பைக் அடியாரு வாங்கப்பா, மாடு பிடிப்பாங்கப்பா, ஏஜ போவாங்கப்பா. நெல்லை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலில் கொடியெடுத்த முதலாவதாக டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா சீவலப்பேரி முதலாவதாக, இரண்டாவதாக அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
மெதா மெதா
ரெண்டு ஜோடி கார்கள் பின்னி பிணைஞ்சு மதுரை மாவட்டமா நெல்லை மாவட்டமா?
மெதா மெதா மெதா
மதுரை மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? வீடியோ அட்வான்ஸ் வாங்கப்பா, மாடு பிடிப்பாங்கப்பா. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவதாக அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
போட்டேன்.
தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட அழகு நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம்.
மெதா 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 மெதா
முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டமா மதுரை மாவட்டமா? மருவால் தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா? மருவால் தலை முருகேசா கோட்டையூர் கணேசனா? மீண்டும் முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். பிரிக்கும் போது ரெண்டு பின்னோட்டி வண்டியில வண்டியில இறங்கக்கூடாது, அட்வான்ஸா கடத்திக்க, அட்வான்ஸா கடத்திக்கங்க. ரெண்டு பின்னோட்டியும் சொல்றேன், ரெண்டு பின்னோட்டியும் சொல்றேன். ஒரு ஆளை நான் குறிப்பிட்டு சொல்லல, ரெண்டு பின்னோட்டியும் அட்வான்ஸா இறங்கி மாட்டை கடத்திக்க. பிரிச்சா இறங்கக்கூடாது, பிரிச்சா இறங்கக்கூடாது, அட்வான்ஸா கடத்திக்க மாட்டேன்.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, இரண்டாவதாக அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். சைட்ல ஓடியாரா, சைட்ல ஓடியாரா மாரிசாமி, இது சொல்லவா? அடுத்த சின்னவட்டிலானே. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. வண்டியில இருக்க, வண்டியில இருக்கப்பா, வண்டியில இருக்கப்பா. அட்வான்ஸா இருக்கு. ரெண்டு பின்னோட்டியும் திறமையான பின்னோட்டி தான். அட்வான்ஸா கடத்திக்கிறேன், அட்வான்ஸா கடத்திக்கிறேன். போட்டு போட்டுமே போட்டுமே. கடுமையான போராட்டம் மதுரை மாவட்டமா திருநெல்வேலி. போட்டுமே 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 போட்டுமே. முதலாவதா வெற்றி பெற்றது.